இந்தியாவில் விளையாட்டு என்றாலே பெரும்பாலும் கிரிக்கெட் என்றாகிவிட்ட சூழலில் சென்னையைச் சேர்ந்த 1.5 வயது குழந்தை ஒன்று கிரிக்கெட் மீதான ஆர்வத்தில் பயிற்சியில் ஈடுபட்டு வருவது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.
சென்னை அண்ணாநகரைச் சேர்ந்த முருகந்தாஸ் சுபத்ரா தம்பதியினரின் 1.5 வயது மகன் அனுஷ். இவர் மற்ற குழந்தைகளைப் போன்று அல்லாமல் எப்போதும் கிரிக்கெட் பந்து மற்றும் மட்டையுடன் விளையாடி வருகிறார். கடந்த 2015ஆம் ஆண்டு கிரிக்கெட் வீரர் மகேந்திர சிங் தோனியின் பிறந்தநாள் அன்று தனது மகன் பிறந்ததை பெருமையுடன் நினைவு கூறும் அனுஷின் பெற்றோர் எந்த விளையாட்டுப் பொருளை கொடுத்தாலும் கிரிக்கெட் பந்துகள் மட்டுமே கேட்டு ஆர்வத்துடன் விளையாடி வருவதாக தெரிவிக்கின்றனர்.
6 மந்த்தில் அவன் வந்துட்டு பால் எடுத்து விளையாடிட்டு இருந்தான். ஸோ அப்போ நாங்கள் ஃபைன் பண்ணோம், இவன் கிரிக்கெட் விளையாடுவான்னு சொல்லிட்டு. So started playing cricket simultaneously. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பால் போடுறது, பேட் விளையாடுறது பண்ணிட்டு இருந்தான். ஸோ 1 இயர் 1 மந்த்துக்கு அப்புறம் அவன் வந்து பேட் கொடுத்துருந்தோம். அந்த பேட் வந்து அவனோட ஷாட்ஸ் வந்து செம்மையாக இருந்தது. ஒரு ஷாட் ஃப்ரண்ட் ஃபுட்டில் கவர் டிரைவ் ஆடிருந்தான். ஸோ அப்போ ரொம்ப ஃபைனலைஸ் பண்ணிவிட்டு இவன் கிரிக்கெட் விளையாடுறான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவனை வந்து கிரிக்கெட் ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பித்தேன். So morning and evening and sometimes 11 o'clock 11 o'clock அவன் விளையாட ஆரம்பித்தான். அவனுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கிரிக்கெட் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம்.
தனது விருப்பத்திற்கு ஏற்ப அனுஷை விளையாட அனுமதிக்கும் பெற்றோர்கள் எதிர்காலத்தில் சிறந்த கிரிக்கெட் வீரராக வருவதற்காக தற்போதே அதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வருவதாகவும் எதிர்காலத்தில் சிறந்த பயிற்சியை வழங்குவோம் என்றும் தெரிவிக்கின்றனர்.
பேட் வந்து ஒரு பெரிய சைஸ் பேட் வாங்கிட்டு வந்து அதை கன்சைஸ் பண்ணி அதை வந்து அவனோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி இது பண்ணோம். ஷர்ட்ஸ் வந்து அவனுக்காக போயிட்டு டெய்லர் ஷாப்பில் அவனுக்காக கஸ்டமைஸ் பண்ணி அவனோட சைஸ், டெய்லருக்கும் நன்றி சொல்லணும், ரொம்ப கஷ்டப்பட்டு அவனுக்காக கஸ்டமைஸ் பண்ணி எடுத்தாங்க.
1.5 வயதிலேயே கிரிக்கெட் மீதான ஆர்வத்தால் பயிற்சி எடுத்து வரும் அனுஷ் முனைப்புடன் கிரிக்கெட்டில் ஈடுபட்டு வருவது பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. ஒளிப்பதிவாளர் சங்கருடன் கிருத்திகா கண்ணன், News 7 Tamil, Chennai.